சுமார் முன்னூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு காஞ்சிபுரத்தில் குமாரசுவாமி தேசிகர் வசித்து வந்தார். சிவன் மீதும் முருகன் மீதும் இவருக்கும் இவரது குடும்பத்தினருக்கும் அளவில்லாத பக்தியும் பற்றும். இவருக்கு பிறந்த குழந்தைகளும் ஆன்மீக பாதையில் தங்களை ஈடுபடுத்தி கொண்டார்கள். நாலு மகன்கள். முதல் மகன் சிவப்பிரகாசர். தமிழ் இலக்கியம், வடமொழி இலக்கியம் இரண்டிலுமே புலமை பெற்றார் சிவப்பிரகாசர். இளம் வயதிலேயே பக்தி பாடல்கள் பாடுவதில் வல்லவர். என்னதான் புலமை பெற்றிருந்தாலும் இலக்கண நுட்பங்களை எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு ஆவல் இருந்தது. தமிழகத்தில் எங்கே போனாலும் இலக்கண நுட்பங்களை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆய்வு செய்ய ஆரம்பிச்சிட்டார். திருநெல்வேலி பகுதியில் உள்ள பல்வேறு இந்து சமய மடங்கள் தமிழ் இலக்கண அடிப்படையில் இறைவன் மீது பாடல் இயற்ற பயிற்சிகள் அளிக்கிறதாக அவருக்கு தெரிய வந்தது. குறிப்பாக நெல்லை சிந்து பூந்துறையில் உள்ள தர்மபுரம் ஆதீனத்துக்கு சொந்தமான மடம் இந்த பயிற்சியை அளிக்கிறதாக அவருடைய கவனத்துக்கு வந்தது. திருநெல்வேலி தர்மபுரம் ஆதீனத்தின் அதிபர் வெள்ளி அம்பலவான சுவாமிகள் முத்தமிழான இயல் இசை நாடகத்தில் தேர்ச்சி பெற்றவர். ஆதீனத்துக்குள் நுழைந்த சிவப்பிரகாசர் இவருடைய அம்பலவான சுவாமிகளுடைய காலில் சாஷ்டாங்கமாக விழறார். சிவப்பிரகாசருடைய புலமை தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி ஒரு சோதனை நடத்துகிறாரு அம்பலவாணர். முதலிலும் கூ முடிவிலும் கூ, இடையில் ஊருடையான் என்ற வகையில் அமையும்படி ஒரு வெண்பா பாடு அப்படின்னு சிவப்பிரகாசர்கிட்ட சொன்னதும் சிவப்பிரகாசர் அடுத்த நிமிடமே வெண்பாவை பாடினார். மகிழ்ந்தார் வெள்ளி அம்பலவாணர். சொல்லிக் கொடுத்தார் தமிழ் இலக்கணத்தின் நுட்பங்களை. குருதட்சணையாக அம்பலவாணர் எதுவுமே சிவப்பிரகாசரிடம் எதிர்பார்க்கல. ஆனால் ஒரே ஒரு கோரிக்கையை மட்டும் முன்வைத்தார். திருச்செந்தூரில் ஒரு புலவர் இருக்கார். அவர் ரொம்ப என்னை தரக்குறைவாக பேசுகிறார். அவருக்கு மட்டும் நீ ஒரு பாடம் புகட்டினேன்னா எனக்கு அது குருதட்சணையாக நான் ஏற்றுக்கிறேன் என்று அம்பலவாணர் சொன்னதும் திருநெல்வேலியிலிருந்து திருச்செந்தூருக்கு போய் முருகனை வழிபட்டுட்டு பிரகாரத்தை வலம் வந்தார் சிவப்பிரகாசர். அங்கே கரெக்டாக புலவர் இவரை பார்க்க, நீ யார் என்ற சிவப்பிரகாசரை பார்த்து கேட்டதும், நானா வெள்ளி அம்பலவான சுவாமிகளுடைய கால் தூசியில் இருப்பேன் அப்படின்னு பதிலளித்தார் சிவப்பிரகாசர். வெள்ளி அம்பலவான சுவாமிகளே ஒரு தூசி தான், நீ ஏமாத்திரம் கிண்டலாக சொன்ன புலவர்கிட்ட, உங்களால் நேர்மையாக பாடல் இயற்றி வெற்றி பெற முடியுமா, என் கூட சவாலுக்கு வரீங்களா என்று அந்த புலவரிடம் சவால் விட்டார் சிவப்பிரகாசர். உதடு ஒட்டாமல் பாடக்கூடியது நிரோட்டக யமக அந்தாதி. முருகனை வணங்கிக் கொண்டே நூறு பாடல்கள் உதடு ஒட்டாமல் பாடி முடித்தார் சிவப்பிரகாச சுவாமிகள். ஒரு பாடல் கூட தன்னால் பாட முடியாத திருச்செந்தூர் புலவர் வெள்ளி அம்பலவாணரிடம் வந்து மன்னிப்பு கேட்டார். சிவப்பிரகாசர் பாடிய இந்த நிரோட்டக யமக அந்தாதியில் முருகனின் சிறப்பும் வீரமும் அருளும் தந்தையான சிவபெருமானின் திருவிளையாடலும் மாமனான திருமாலின் பெருமையும் பாடப்பட்டிருக்கிறது.